வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் 8லேருந்து இப்போ jeffry அவர்கள் வெளியேறி இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாக மருத்துவமனைக்கு போனார், நள்ளிரவில் தூங்குறதில்ல அப்படின்ற விஷயங்கள் கூட வெளியாக இருந்தது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தா, தான் வந்து கேப்டன்ஷிப்பில் இருந்த அந்த கேப்டன்ஷி இருக்கக்கூடிய க்ரௌனை வந்து ரொம்பவே பத்திரப்படுத்தி தன்னுடைய அறையில் இருக்கக்கூடிய பெட்டியில் வச்சுருக்காராம். அதோட இவர் நிறைய புகைப்படங்களை வந்து இவர் உள்ளேயும் வச்சுருக்காராம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க அம்மா ஏன் இப்படி வந்ததும் உடம்ப கவனிக்காமல் இந்த மாதிரியெல்லாம் இப்படி எடுத்து வச்சிட்ருக்கே, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் கேப்டன்ஷியில் இருந்தது எனக்கு முக்கியமான ஒரு தருணம், அதை என்னால் மறக்கவே முடியாது, அதனால் நிச்சயமாக எனக்கு வந்து அது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட ரஞ்சித் அவர்கள், சௌந்தர்யா அப்படின்னு பலரோட அவர் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பத்திரப்படுத்தி வச்சிருக்காராம். அதற்கப்புறமாக இவர் வந்து உள்ளே இருந்தப்போ ரொம்பவே ஒரு டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக பார்க்கப்பட்டார். எல்லாருக்குமே டஃப் கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்ற மாதிரி ஒரு போட்டின்னு வந்துட்டால் அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக வந்து இவர் விளையாட ஆரம்பிச்சிருவார். ஆனால் 2-3 வாரங்களாக இவருடைய விளையாட்டு சரியில்லை அப்படின்ற காரணத்தினால மக்களுடைய ஓட்டு இவருக்காக குறைஞ்சிருச்சு. அதனால தான் இவர் இப்படி வந்து பார்த்தோன்னா எலிமினேட் ஆகிட்டாரு. அதுவும் டபுள் எவிக்ஷனில் எலிமினேட் ஆனார். இவர் தான் டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும் வருவார் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டது. விஜய் சேதுபதி அவர்களுக்கே ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது. என்னதான் இவரை வறுத்தெடுத்திருந்தாலும் இவர் விஜய் சேதுபதி அவர்கள் சொல்கிறத நிறைய இடங்களில் தனக்காக மாற்றிக்கிட்டாரு அப்படின்றதான் உண்மை. இப்போ இவர் தன்னுடைய வீட்டிற்கு போனதும் எதெல்லாம் முக்கியம் நினச்சாரோ அதெல்லாம் இவருடைய பொக்கிஷங்களாக இப்போ வந்து பாதுகாத்து வந்துட்டுருக்காரு. அவர் அறையில் இருக்கக்கூடிய பெட்டியில் வச்சிருக்காரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி வைரலாகி வந்துட்டுருக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு புறம் இருக்க, இப்போ பிக் பாஸ் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு தங்களுடைய ஃபோட்டோவை போய் கரெக்டாக தொடணும். இதில் அருண் அவர்கள் முதல்ல வந்திருக்காரு. அதற்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள் விஷால் அவர்களுடைய புகைப்படத்தை தொட்டதுனால அருண் அவர்களும் விஷால் அவர்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியாக வெளியாகி இருக்குது. இந்த டிக்கெட்டு ஃபினாலே யார் வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.